தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் நடந்த முக்கிய நிகழ்வுகளை மாவட்ட செய்திகள் பகுதியில் பார்க்கலாம்.
விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுக்காக மேலப்பெரும்பள்ளம் கிராமத்தில் சட்டத்திற்கு புறம்பாக நாற்பது அடி ஆழம் வரை மண் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பல்வேறு இன்னல்களுக்குள்ளான அப்பகுதி மக்கள் மண் குவாரிகளை நிரந்தரமாக மூடக்கோரி கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
எங்க ஊர்ல மணல் குவாரி அதிகமா வந்துட்டு இருக்கிறதால தண்ணி எல்லாம் ரொம்ப பாதிக்குது. வாழ்க்கை வாழ்வாதாரமே மொத்தமா பாதிக்குது. ஆஹ் ஆடு மாடு மத்த மேய்க்கிறவங்களும் சரி எல்லாமும் பாதிப்பா இருக்கு. விளைநிலமும் சுத்தமா சுத்தமா மாறிட்டு இருக்கு. எல்லாமே ஒரு குட்டையா தான் இருக்கு எங்க ஊர்ல. இப்போதைக்கு பத்து குவாரி கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி குவாரி இருந்துட்டு இருக்கு, நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. வெல்ஸ்மன் ஃபவுண்டேஷன்ல இருந்து நிறைய எஸ்பிஎல்ல இருந்து வந்துட்டு இருக்கு. இப்ப ஏதோ பத்து குவாரி வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. அதனால எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல அந்த கிராமத்துல இருந்து. கிராம சபை கூட்டத்துல எத்தனையோ முறை சொல்லியாச்சு, நான் கூட்டத்துக்கு போகல யாரும். நாங்க எல்லாருமே சேர்ந்து கிராமத்துல முடிவு பண்ணிட்டு இங்க வந்திருக்கோம்.